நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Dindigul மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட நிர்வாக கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றன. இக்கூட்டத்தின் தலைமையாக மாநில செயற்குழு உறுப்பினர் மாடசாமி முன்னிலையாக மாநில துணைச் செயலாளர் வெங்கடேஷ், மாவட்ட தலைவர் பிரபு, மாவட்ட செயலாளர் துர்க்கை ஈஸ்வரன், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் நித்திய கல்யாணி, மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்நாதன், மாவட்ட பொருளாளர் காஜா மைதீன், ஒன்றிய செயலாளர் ராமசுப்பு, குமார், சுப்புராம் மற்றும் விழாவின் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் தேவேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாவட்ட கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றன.
தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகக் குழு கூட்டம் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயில் மலையடி வாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்ட குழு கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ள என்னவென்றால், முதல் தீர்மானமாக கடந்த ஆட்சியாளர்கள் பழனியை தனி மாவட்டமாக அறிவிக்கிறேன் என்று அறிவிப்பு வெளியிட்டார்கள். அதே போன்று தற்போதைய திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஜெயித்து வந்துவிட்டால் மாவட்டமாக அறிவிக்கிறோம் என்று சொன்னார்கள். அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஏனென்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் அதை அறிவித்து நிறைவேற்றிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது தீர்மானமாக பழனி மலையடிவாரத்தை சுற்றியுள்ள சிறு வியாபாரிகள் நீதிமன்ற உத்தரவு என்கிற அடிப்படையில் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான், நீதிமன்றத்தை நாம் விமர்சனம் பண்ணக்கூடியது. அதே காலகட்டத்தில் அவர்களை அல்லல்பட்டு வெளியேற்றிவிட்டு பெரும் முதலாளிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பது போன்று இங்கே ஒரு தோற்றம் உருவாகி கொண்டிருக்கிறது. இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். அடுத்தபடியாக கனிம வள கொள்ளை, மாவட்டம் முழுவதும் கல்குவாரிகள் மணல் குவாரிகளை வைத்து அரசாங்கம் என்ன உத்தரவு கொடுத்தாலும் மதிக்காமலும் நீதிமன்ற உத்தரவுகளை மதிக்காமலும் மணல் கொள்ளை கல்குவாரிகளில் நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுத்துள்ளோம். அடுத்தபடியாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் விஓக்கள் அனைவரும் அரசு ஆணையே உள்ளது, அந்தந்த விஓக்கள் அந்தந்த கிராமத்தில் தங்க வேண்டும் என்றும், வருவாய் ஆய்வாளர்கள் அந்தந்த குறுவட்டத்தில் தான் தங்கி பணியாற்ற வேண்டும் என்றும் இவர்கள் இருவரும் செய்வதில்லை. இதனால் பல்வேறு பட்டா மாறுதல், சிட்டா மாறுதல் போன்ற பல்வேறு பணிகள் பாதிக்கப்படுகிறது. மக்கள் பெரும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்றைக்கு இந்த நிர்வாக குழு கூட்டத்தில்